மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபது ஆச்சுங்க. இன்னும் எங்க முத்து விடுதே நின்றுகிட்டு இருக்கிறாங்க. எடி தங்க, என்ன உத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்னத்தை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
அங்க வண்டியில கொஞ்சம் வேலை இருக்குது. ஆனா சார் அங்க மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
சரி, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. அப்புறம் இருட்டடிக்குது, இருட்டடிச்சு தெரியுது அப்படின்னு இவரும் வளர்த்து வளர்த்து இடுப்பு இடுப்பு உயரத்துக்கு தொங்கக்கூடாது, வெட்டுறேன் வெட்டுறேன்னு ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆனா முடிய வெட்டணும் சாந்த, முடிய வெட்ட இந்த பிள்ளை வெட்டே விட மாட்டேங்குதுங்க முடி. அதான் அப்ப அது இந்த புள்ள வெட்டே விட மாட்டேங்குதுங்க.
ஆஹ்
முடிய வெட்ட வேண்டாம், நல்லா இருக்காது நல்லா இருக்காதுன்னு முடி வெட்டாதுன்னு சொல்லிட்டு
முடி வெட்டாதீங்க, நல்லா இருக்கு. இதுதானங்க நல்லா இருக்கு. எல்லாரும் முடி வச்சு எவ்வளவு எவ்வளவு ஹேர் ஸ்டைல் இப்படி டிசைனா வைக்கிறாங்க, இப்படி டிசைனா வைக்கிறாங்க. இவர்கிட்ட ஒரு டிசைனா வைடி முத்தே, தாடியை நல்லா இங்க இருந்து இப்படி அழகா ஸ்டைலா வளடி முத்தேங்கிற வளர்க்க மாட்டேன்.
தாடி கருகருன்னு நீ அல்ல நீ வளர்த்துரு.
இவர் வளர்க்க மாட்டாருங்க, நான் வளர்க்க போறேங்க.
அப்படி ஒரு முடிவுக்கு வாங்க சட்டு புட்டுன்னு தயவு செஞ்சு.
இவரெல்லாம் அது லைக் போட்டு வர மாட்டாரு.
உம்
இவருக்கு என்னெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேனோ அதெல்லாம் நான் செய்ய போறேன்.
நீயே செஞ்சுக்குமா. மீசைய நல்லா கெட்டா மீசை ஒண்ணு வளர்த்துரு.
அல்ல வேணும்.
நல்லா தாடி நல்லா இவ்வளவு தூரத்துக்கு தாடி வளர்த்துட்டுன்னு வச்சுக்கேன், சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு.
அதாவது உண்மை அப்படித்தே பாப் கட்டிங் வெட்டி நல்லா ஆம்பளை சட்டை போட்டு பேண்ட் போட்டு புல்லட் ஓட்டணும் ஒரு பின்னாடி உட்கார வச்சு ஒண்ணு. இன்னொன்னு, இவருக்கு எப்படி ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண சொல்றாரோ அந்த மாதிரி நாங்க நாலு பசங்களும் ஒன்னா சேர்ந்து போப் போறோங்க.
நாலு பசங்களும். ஆமா ஆமா.
எங்க வீட்டுல நாலு பசங்க, நான் என்ன நடக்கம் சொல்றேன், ஓகேங்களா? சரி வாங்க. இப்ப நம்ம வீட்டுல காலையில என்ன சமையல்னா சாதம் வடிச்சிருக்கேன்னா,
ம் விழுந்துடாதம்மா, தூக்க முடியாது ஆஸ்பத்திரிக்கு.
நேத்து நேத்து வச்ச சாம்பாரை சூடேத்தி வச்சிருக்கேன். இது ஒரு சமையலாக்கா. அப்புறம் இன்னைக்கு அப்பளம் பொரிச்சேங்க.
ம்
இந்த பாத்தீங்களா மீன் பொரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். மீன் பொரிச்சிருக்கேன் பத்தி வாங்கிட்டு வந்தாரு.
ம்
ஆஹ் சைவமா இருக்கிறவங்க எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, அசைவம் சாப்பிட்றவங்களாம் பாத்துக்கோங்க. ஆஹ் மீன் பொரியலே, மீன் குழம்பு, மறுபடியும் மீன் பொரியல் தாங்க. முடிஞ்சுச்சு.
ம் ஆமா ஆமா.
ஓகேங்களா? இதுதான் நம்ம வீட்டுக்கு மத்தியான சாப்பாடு. காலையில என்ன சாப்பிட்டோன்னு கேட்டீங்கன்னா பிரெட்டு.
Bread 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 bread.
ம்
அத்தே இந்த சேர்ந்து இருக்குது. இந்த ஒரு சாலுக்கு வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கல அப்படின்னு அழுதுட்டு போயிருக்கும் உண்மையிலேயே.
சரி, அதாவது அழுகட்டும்.
அல்ல பின்ன அங்க அந்த ஒரு லெட்டர் வேற படிக்காம கிடக்குது.
என்ன ஆ ஆ
ரெண்டு நாள் ஆச்சு ஒரு லெட்டர் வந்து உறவுகள்கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் வேலை இருந்தனால படிக்க முடியல. நேற்று சுத்தமாக படிச்சிருக்கோம்.
மஞ்சுளா அம்மா, மஞ்சுளா அம்மா போட்டு விட்டுருக்காங்க. ஆஹ் எப்பவுமே நம்ம படிச்ச மாதிரி தான் இன்னைக்கு.
அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்த உறவுகள் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்கள எப்படி சொல்றது, அவங்க வந்த வீடியோவை நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க ராத்திரி ரோட்ல நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. பார்க்க வந்த உறவுகள் வீட்டுக்கு வந்தவங்கள திருப்பி இங்கே வந்துருங்க, நாங்கள் டவுன்ல தான் இருக்கிறோம்னு கூப்பிட்டு வச்சு நம்ம உறவுகள் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா பெருந்தல் மண்ணாலேருந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். உசிலம்பட்டி பா உசிலம்பட்டி தானே சொந்த ஊர்?
ஆமாம், சொல்ல முடியும், சொல்ல முடியும்.
உசிலம்பட்டியே தான். எல்லாருமே நம்ம உறவுகள் தான். எல்லாரும் அவங்கவுங்க சொல்லிக்கங்க.
அதாவது அவங்க அவங்கள எங்க வீட்டுக்காரர் ரொம்ப சங்கடமாவில பேசுறாங்க.
ம் ம்
அதாவது அவங்க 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 பேரையும் அவங்க அவங்க டீட்டெயில அவங்களே சொல்லிடட்டும்.
நாங்களே சொல்லிக்கிறது.
ஓகேங்களா?
அவங்களே சொல்லிக்கிறது.
எப்படி அவங்க அவங்களே சொல்லிட்டு, நாங்க சொல்றதை விட நாங்க இப்பதான் முதல்ல சந்திக்கிறோம்.
ஆமா
நம்ம சந்திச்ச உறவுகளை எங்களுக்கு டீட்டெயிலா தெரியறதை விட தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கிறதுல தயக்கம் இருக்காது பாருங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் நேரடியாக கொடுக்குறோம், அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க நம்ம உறவுகள் யாராருன்னு. நீங்க பேரை சொல்லுங்க.
ஆமா ஆமா.
என் பேர் கர்ணன் தான்.
கிட்டத்துல கிட்டத்துல கொண்டு
ஆ
என் என் பேர் கர்ணன், உசிலம்பட்டி சொந்த ஊர்.
right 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 right
நம்ம மலப்புரத்தில் வந்து எங்கள் கேரளாவிலே இருக்கோம். இங்கே கேரளாவில் வந்து முறுக்கு போடுறோம்.
right
நம்ம தொழில் முறுக்கு போடுற தொழில் இங்கே இருக்கோம்.
right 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 right.
சரிங்க தான். ஆ, அடுத்து நான் தான்.
ஆ அப்போ அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க.
நாங்கதான் எவ்வளவு பெரிய சுவிட்சு தெரியுமா, ஒரே சவுண்டு.
அடுத்து நான் தான். என் பேர் வந்து சகுந்தலா.
நீதாப்பா.
ம்
எங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து சாரா. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து நம்ம சேனல் தான் போட போகிறோம். ஸோ எங்களை பற்றி எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். என் பேர் சகுந்தலா, அண்ணன் பேர் கர்ணன். ஃபர்ஸ்ட் பொண்ணு சாரா. சாரா எங்கடி காணோம்.
இந்தா இருக்காங்க, இந்தா இருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம மாயி தீரா.
மாய் இவர் இவர் தான் தீரா.
ஆ okay.
ஆ
Right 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 right.
இன்னைக்கு வந்து அக்காவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது எங்கள் மிஸ்டேக்குமே கூட. கொஞ்சம் பகலில் வந்திருக்கலாம். ஓகே.
அப்படி இல்லை, நம்ம டவுன்லேயே இருந்தோம். சரி, அவங்களும் ரொம்ப நேரமாக சுற்றி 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 ஏரியாவை கண்டுபிடிக்கவே முடியல.
ஆ
சரி பார்த்துட்டோம்.
ஆமாம்.
கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, சரி ரைட், நம்மளை பார்க்க ஒரு நாலு பேர் வந்திருக்கிறாங்களன்றது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ஆ இன்னொன்று வந்து எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, பார்த்தே ஆகணுன்றதுக்கு மெயின் சப்ஜெக்ட் இங்கே இருக்காங்க. அக்காவோட தீவிர ரசிகை. ஆ வாங்க வாங்க.
ஆமா, நீங்க சொல்லுங்க.
என் என் பேர் கஜவல்லி.
இவங்க
எனக்கு ரெண்டு உடம்புங்க.
ஆல்ரெடி தெரியும், நம்ம சேனல்ல எல்லாருக்கும் தெரியும் கஜவள்ளி சிஸ்டரியா.
அக்காவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரைட் ரைட் ரைட்டு, ரொம்ப சந்தோஷம்.
தயங்குறாங்க. அதாவது நம்ம எங்களை பார்க்க வர்றவங்க தயங்காதீங்க, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், அதனால ஃப்ரீயா பேசுங்க.
ஆமா
நம்ம பெரிய ஆளுன்னெலாம் நாங்கள் நினைக்கல, நீங்களும் நினைக்காதீங்க. அவங்க நம்ம சாந்தாக்கா என்னக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்கள் நல்லா பேசுவோம். ஆனால் எங்கள் அவங்களாம் பதட்டம், அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அது அந்த அன்பின் வெளிப்பாடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பதட்டம். நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கீங்க? நீங்களும் ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நான் இது நான் கஜவெளி வீட்டுக்காரரு.
ஆமாம், ரைட்டு
ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த அக்காவை இந்த அண்ணனை பார்க்கணும் பார்க்கணும் வெறித்தனமாக ரசிகராக இருந்தாங்க. அவங்க ஆசையை இன்றைக்கி நாங்கள் நிறைவேற்றுக்கணும்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ரைட் ரைட் ரைட்டு,
எனக்கு ரெண்டு
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பொண்ணுங்க. என் பெரிய பொண்ணு பேரு காவியா, சின்ன பொண்ணு பேரு ஸ்ரீமதி.
ரைட் ரைட் ரைட்டு, எவ்வளோ தூரத்தை சொல்லுங்க.
ஓகே. இதோட இந்த சேனலை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குற எல்லாரும் கேரளா ஜீவிதம்ன்ற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிஸ்டர் ப்ளீஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கேரளா ஜீவிதம்.
நீங்க கேரளா ஜீவிதம்னு சவுண்டா சொல்ல, எங்க சவுண்டை பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லுமா.
ஆ ஆ
அதாவது நம்ம உறவுகளான எல்லா உறவுகளும் கேரளா ஜீவிதம்ங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? இங்க மைக்கை முழுங்கிட்டு பிறந்திருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
அவங்க மைக்கு இப்பதானே வந்திருக்காங்க,
ஆமா
ஆமா ஆமா,
கொஞ்சம் இப்பதான் தொடக்கங்கிறனால கொஞ்சம் மெதுவாக தான் பேசுவாங்க. அது கண்டு பேச பேச கண்டினியூ ஆயிரும்.
ஆமா
ஓகேங்களா? இது எப்படி சொல்றது, ஆயிரம் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம்ல, அதோட இதுதான் கொஞ்சம் சவுண்டா வருது, அல்ல இல்ல.
அதோட வெளிப்பாடு என்ன? ரைட் ரைட் ரைட்,
ரெண்டாவது நமக்கு வெக்கமான ரோசம் எதுவுமே இல்லை பாருங்க.
அப்படி நீ சொல்லக்கூடாது, நாங்க சொல்லக்கூடாது, அதை நாங்க தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
அது
ஓகேவா? சரி, நம்ம பார்க்க வந்த உறவு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் வந்த எல்லாருக்கும் அவங்க ஹாய் சொல்லிடுவாங்க, பாக்குற எல்லாருக்கும் நீங்க ஹாய் சொல்லிருங்க, ஹாய் சொல்லிருங்க.
ஆமா ஆமா. Hi.
Hi hi hi.
லெட்டரை எடுத்துடட்டுங்க, லெட்டரை படிச்சிருவோம். நீங்களும் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம், அவங்க தான் தேடி வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, நாங்கள் டவுனுக்கு போன நேரம் பார்த்து வந்துட்டாங்க.
அங்கனக்குள்ளேயே கூப்பிட்டு வச்சு நாங்க பேசியிருக்கோம்.
பேசி அனுப்பியாச்சு.
அது நிறைய பேர் உங்களுக்கே தெரியும். நான் தான் நம்ம வீடியோல லைவ்லயும் சரி இந்த கஜவல்லி அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பீப்புள் நான் சொல்லியிருந்திருப்பேன். அவங்க தான் அவங்க தான்றதே அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியும். அண்ணா எனக்கு தெரியும்ல, நான் தான் நான் லைவ்ல எல்லாம் கமெண்ட் பண்ணுவேனே கஜவல்லி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு, ஆமா கஜவல்லின்றவங்கள நம்ம நிறைய தடவை யூஸ் பண்ண இந்த மாதிரி லைவ்ல சொல்லும்போது பேர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அதான் நான் சொல்லி சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? நமக்கு வந்திருக்கிறது யார்கிட்ட பாத்தீங்கன்னாக்கும் மஞ்சுளா அவர்கள் சென்னையில இருந்து அவங்க கிட்ட இருந்து வந்திருக்குது.
பக்கத்துல வாங்க.
உம் என்ன எதுன்னு படிச்சிருவோம், ஓகேவா?
ஆ
அன்புள்ள ராஜா சாந்தாவுக்கு மஞ்சு அம்மா எழுதும் மடல். நால்வரும் நலம்தானே, எனக்கு உடல் நலம் சரியில்லை என்று எழுதியிருந்தேன். இப்பொழுது எனக்கு உடல் நலம் குணமாகிவிட்டது. உங்கள் வீடியோவை என் கண்ணில் காண்பித்த அந்த கடவுளுக்கு முதல் நன்றி. உங்கள் வீடியோ பார்த்து என் தனிமையை மறந்தேன், என் கவலைகளை மறந்தேன். மனசு விட்டு சிரித்து சந்தோஷமாகவும் இருந்ததால் என் உடல் நலம் தேறிவிட்டது அப்படின்னு எழுதியிருக்காங்க.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
அதற்காக உங்கள் இருவருக்கும் மிகவும் நன்றி. நன்றி என்று வாய் வார்த்தையால் சொன்னால் பத்தாது. நீங்கள் இருவரும் இதே சிரிப்போடும் இதே புரிதலோடும் நூறு ஆண்டு வாழ வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மாத்திரை சாப்பிடாமல் உடல் தான், மாத்திரை சாப்பிட்டால் உடல் தான் குணமாகும். மனசுக்கு மருந்து சிரிப்பு தான். என் மனசு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கு உங்களுடன் சேர்ந்து நானும் பயணித்துக் கொண்டே இருக்கிறேன். அதனால் என் தனிமை கூட மறந்துவிட்டது. உறவுகள் கேட்கும் கேள்விகளுக்கு மிகவும் அழகாக பதில் சொல்கிறீர்கள். பாராட்டுக்கள். நிதினுக்கு என் வாழ்த்துக்கள் சொல்லவும். சேரில் இருந்து விழுந்த போது நான் பயந்தே விட்டேன். எங்களை சிரிக்க வைக்க நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். சேச்சியை கேட்டதாக சொல்லவும். உறவுகளே, ஆஹ் சென்னையிலிருந்து மஞ்சுளா அம்மா தான் கடிதம் எழுதுகிறேன். எனக்கு ராஜா சாந்தாவை மிகவும் பிடிக்கும். அவர்களை யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அடுத்த கடித அடுத்த கடிதத்தில் சந்திப்போம். இப்படிக்கு மஞ்சுளா அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க.
நன்றி அம்மா, நன்றி நன்றி. எங்கள்கிட்ட பேசினதும் இல்லாம நம்ம உறவுகளான பதினேழு லட்சம் பேர்கிட்டையும் பேசியிருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்து எழுபதனாயிரம் பேர் தான் இருக்காங்க. இருந்தாலும் அதுதான் நம்ம மெயின் உறவுகள். அதனால எல்லா உறவுகளை மொத்தமா இருக்க உறவுகளை சேர்த்து சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. பதினேழு லட்சம் சொன்னோன்னா என்ன எழுபதை வச்சுக்கிட்டு பதினேழுன்னு சொல்லுதுன்னு அப்படின்னு பாக்குற உறவுகள் இருக்காங்க.
வீணா விடுது அப்படின்னு நீங்க அது சொல்லிடாதீங்க.
அவங்களுக்காக திருப்தி தெளிவா சொன்னேன். ஓகேங்களா? okay, நன்றி நன்றி.
Okay okay okay.
எங்க மேல வச்ச அன்புக்கும் எங்க மேல வச்ச அக்கறைக்கும் மிக்க நன்றி
அதாவது நம்ம என்னதான் பெரிய பெரிய நம்ம அவார்டு வாங்கி நம்ம கையில வச்சிருந்தாலும், பெரிய பெரிய இது அதான் பெரிய பெரிய அவார்டு ஃபங்க்ஷன் அது இதுன்னு நம்ம போயிருந்தாலும் அதுல எல்லாம் கிடைக்காத ஒரு சந்தோஷம் இந்த மாதிரி நம்ம உறவுகள் வாயில இருந்து வர்ற உங்களால தான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், மனசு ரிலாக்ஸா இருக்கேன், நாம நான் சிரிக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா அந்த அளவுக்கு நம்ம ஆஹ் ஒருத்தவங்க மனசுல பதிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்குது. கண்டிப்பா இந்த மஞ்சுளா அவர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லா உறவுகளுக்கும் நன்றி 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 நன்றி.
ஓகேங்களா?
அப்புறம் இன்னொரு நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்படி அதை நீங்களே சொல்லிருங்களேன்.
என்னதுப்பா? தினத்தந்தி பேப்பர்ல, ஆமா தினத்தந்தி பேப்பர்ல நம்ம வந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து நம்மளையும் சேர்த்திருக்கிறாங்க.
நிறைய அந்த
நிறைய யூடியூபர்ஸ் சொல்லியிருந்தாலும் ஏதோ நம்மளும் நான் நாலு பேர்த்த சிரிக்க வைக்கிறோம் அப்படின்றதுக்காக நம்ம பேரையும் சேர்த்து நம்மள ஒரு போஸ்டா போட்டுருக்காங்க.
அந்த ஃபேமிலிகளோட நம்ம ஃபேமிலியும் சேர்த்து வந்திருக்கனால கொஞ்சம் நன்றி, சந்தோஷம், நன்றி.
சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா. சரி ரைட்டு. ஏதோ ஒரு ஏதோ ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெண்டாவது படியில இருந்து ஒரு மூணாவது படிக்கு மேல ஏறி இருக்கோம்ன்ற ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமும் மன நிம்மதியும் கண்டிப்பா கிடைச்சிருக்குது. ஏன்னா தினத்தந்தி நியூஸ் பேப்பர்ன்றது ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது. ஆஹ் அந்த பேப்பர்ல நம்மளுடைய பேர் வர்றதே ஒரு பெரிய விஷயம்னு நினைச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கப்ப நல்ல ஒரு ஒரு நல்லவதா நாலு வார்த்தை சொல்லி நம்ம பேரை போட்டிருக்காங்கன்னா அதுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் படணும் கண்டிப்பா. அதுக்கு மெயின் காரணம் உறவுகளாகிய நீங்க மட்டும்தான் காரணம். ஓகேங்களா? அதுக்கு உங்களுக்கும் சேர்த்து நாங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தினத்தந்தி பேப்பருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா எங்க வீடியோஸை பார்த்து எங்கள்கிட்ட நீங்க பிடிச்ச விஷயத்த பேப்பர்ல போட்டதுக்கு மிக்க நன்றிங்க.
ஓகேங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நாங்க எப்படி சொல்றது, இது வாயில தான் சொல்லணும்.
வாயில சொல்லுங்க.
அதாவது இது வரைக்கும் நமக்கு எதுவும் இந்த மாதிரிலாம் வந்ததில்லை. இது ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதா கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. நன்றி நன்றி நன்றி, ஆஹ் மிக்க நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதையுமே நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, இந்த மாதிரி உங்களை தினத்தந்தி பேப்பர்ல இதுல பார்ப்போம், அதுக்கப்புறம் தான் பார்த்தோம்.
நாங்களே லாஸ்ட்ல தான் பார்த்தோம்.
சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம், ஆஹ் நன்றி. வேற என்னம்மா?
ம் வேற என்ன, அவ்வளவுதான். இது வந்து எங்களுக்கு ஃபோன் போட்டு இப்படி பேசிதான் கேட்ட கேட்டுதான் வாங்குவாங்க, வாங்கினாங்க. அது வந்து முத்துக்கு தெரிஞ்சிச்சு. நம் நாங்க சத்தியமா உண்மையை சொல்ல போனா சும்மா கூட கேட்டுக்கிறோம்.
அப்படி இல்ல, நாங்க நினைச்சது என்னன்னா, நாங்க இதுல இருந்து உங்களுடைய, அதாவது நீங்க எப்படி தொடங்குனீங்க என்ன ஏதுன்னு நீங்க எங்களுக்கு தெளிவா நீங்க ஒரு டைப் பண்ணி அனுப்புங்கன்றத சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம அனுப்பி வச்சிருந்தோம் தான். ஆனா நான் நினைச்சிருந்தேன் யாரா இருந்தாலும் சரி சும்மா ஃபேக்கா கூட கேட்பாங்க செய்வாங்க, யாருன்னே தெரியாது, ஒரு வாட்ஸ்அப்ல அந்த மாதிரி கேட்கறாங்க செய்யறாங்கன்னா சரி ஓகே நமக்கு கொடுக்குறோம், அது வர்றது வராது ரெண்டாவது பட்சம் தான் நினைச்சிருந்தேன். ஆனா அது உண்மை, அது உண்மையா தான் இப்போ காலையில நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிஞ்சு சரி அது உண்மையாகத்தான் இருந்திருக்கிறது அப்படின்றது. அதுக்காகவே பெரிய நன்றி. ஏன்னா நம்மளையும் தேர்ந்தெடுத்து கேட்டிருக்காங்க பாத்தீங்களா, சரி அப்படின்றது தான் ரொம்ப எப்படி சொல்றது பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம்
நன்றிங்க, நன்றி நன்றி. எங்களையும் பிடிச்சி போய் எங்க காமெடியும் பிடிச்சி போய் நீங்க கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் பெற்ற சந்தோஷம் நீங்களும் பெற வேண்டும் என்கிற உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியாச்சு.
அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்டயும் சொல்லிட்டோம்.
ஓகேங்களா? ஓகே. அப்புறம் எல்லாரும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைச்சேன். என்னென்ன விஷயங்கிறதையும் மறந்து போச்சு.
நாங்க மறந்துருவோம். நாங்க எப்பவுமே எப்படின்னா என்னென்ன விஷயம்ன்றதை நம்ம போன் ஆன் பண்ற வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சு வச்சிருப்போம். போன் ஆன் பண்ணணும்னு என்ன இன்னைக்கு ரொம்ப ஜர்க் அடிக்குது அப்படின்ற மாதிரி நமக்கே தோணிரும்.
தோணிரும். அப்புறம் அண்ணனுக்கு கண்ணுக்கெல்லாம் குணமாயிருச்சா அப்படிச்சு.
ஆமா ஓகே, கண்ணெல்லாம் சரியா போயிடுச்சுங்க.
நல்லா இருக்கிறனாலதான் நல்லா பார்த்து பேசுறாரு பாருங்க.
கண்டிப்பா கண்ணெல்லாம் சரியாயிருச்சு.
இனி பயவலையை பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி
உம் உம் வரப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்துக்கிட்டே இருக்கு.
பிடிக்க முடியாது. ஆஹ் நல்லாயிருச்சுங்க. அதனால நீங்க எதுவும் ஃபீல் பண்ணிக்காதீங்க. அண்ணன் சூப்பராயிட்டாரு, குணமாயிட்டாரு, நல்லா இருக்காரு.
அப்ப நான் எறும்பு வீட்டுல ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொன்னதுக்கு ஆயிரம் பேர் நிறைய பேர் நிறைய ம- இது சொல்லியிருந்தீங்க. எல்லாத்தையும் செய்ய முடியலனாலும் ஒண்ணு ரெண்டு செஞ்சு வச்சு பார்ப்போம், என்ன செய்யறதுன்னு தெரியல.
அதுக்கு கண்டிப்பா அதுக்கு இன்னொன்னு சேச்சி சொன்ன ஒரு விரிவாக்கம் என்னன்னா, அந்த எறும்போட ராஜா ராணிக்கு வந்து கல்யாணம் நடக்குமா.
கண்டிப்பா. ஆஹ்
அப்ப அதுக்கு அதோட படைகள் எல்லாருமே விருந்துக்கு போவாங்களாம். விருந்துக்கு போகும்போது நம்ம கல்யாணக்கார வீட்டுல எல்லாம் எப்படி சேர் போட்டு அங்கனைக்கு அங்கன பேசுவோம், அந்த மாதிரி அங்கனைக்கு அங்கன அங்கனைக்கு அங்கன கூட்டம் கூட்டமா உட்காந்து பேசுனது. கல்யாணம் முடிஞ்ச உடனே மண்டபத்தை எப்படி காலி பண்றோமோ அதே மாதிரி அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிருங்க, நீ அதுக்கெல்லாம் தொந்தரவு பண்ணாத. அப்ப நிறைய முட்டை இருக்கு, அதெல்லாம் பூடி வாழ்த்துறதுக்கு கொண்டு வந்தது, வாழ்த்துறதுக்கு கொண்டு வந்தது அப்படின்னாங்க. சரி அப்ப நான் விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு. எதுக்குன்னு அவங்கெல்லாம் முதலாளி முதலாளி அதாவது ராஜா ராணி கல்யாணத்துக்கு வந்த விருந்தாளுக. நான் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போற வேலைக்காரி, அவங்க போனதுக்கு அப்புறம் அந்த மண்டபத்தெல்லாம் கூட்டி தள்ளணும் பாருங்க, அதனால நான் விளக்கமாத்த எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். சிரிச்சேன். இந்த கதை பிடிச்சிருந்தா நீங்களும் சிரிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே. இப்படி ஒரு லூசா கட்டிக்கிட்டு
நல்லா சிரிச்சோம்க்கா நல்லா சிரிச்சோம்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்படி ஒரு லூசா கட்டிக்கிட்டு வாழ்றதேன்னு யோசிக்கிறாரு.
சரி ரைட்டு, நானும் போய் வண்டியை கிளீன் பண்றேன். நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இனி ஏதாவது உங்களுக்கு கேள்விப்பட்டதா சார் கேள்வி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க பார்த்து சொல்றோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பை.